Hello viewers, thank you for வாட்சிங் six four media. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா urapakkam த்தில் வந்து புதுசாக அந்த Sitheri Thangal lake enhancement park அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக இன்றைக்கி ஓப்பன் பண்ணுற செரிமனிக்கு வந்து நம்ம இன்விடேஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த இன்விடேஷனை பேஸ் பண்ணி இங்கே வந்து பார்த்தபோது அந்த ஈவெண்ட் வந்து இன்னும் ஆர்கனைஸ் ஆகலை. ஸோ ப்ராப்ளி ஒரு அரௌண்ட் டென் ஓ கிளாக் மேலே தான் ஆர்கனைஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நம்ம ஒரு நம்ம வியூவர்ஸ்க்காகவும் சரி, நம்ம மீடியா ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கும் சரி, நம்ம சப்ஸ்கிரைபர் ப்ளஸ் வந்து நம்ம கஸ்டமர்ஸ் ப்ளஸ் வந்து இந்த ஏரியாவில் உள்ளவங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த வீடியோ வந்து ஒரு ஷார்ட் வீடியோவை நாங்கள் மேக் பண்ணி போடுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு walking ட்ராக்கு, ஒரு jogging ட்ராக் மாதிரி ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லை சிக்ஸ் மினிட்ஸ் இல்லை ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் வந்து ஒரு walking ப்ராக்டிஸ் பண்ணோன்னா இந்த ஏரியா வந்து உங்களுக்கு ஆப்டாக இருக்கும். மொரோவர் இது பார்த்திங்க அப்படின்னா ஆன் ஜிஎஸ்டி ரோட்லேயே இது சுச்சுவேட்டடாக இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபீஸிபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எங்கள் சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் போட்டுட்டு கூட நீங்கள் அப்படியே டேரெக்டாக அந்த walking ட்ராக்கை வந்து நீங்கள்